மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க அதிமுகவால் மட்டும்தான் முடியும் என்றும் அதற்கு நல்ல தலைமை அமைய வேண்டும் என்றும் புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த சசிகலா தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அருகே உள்ள வாணக்கன்காட்டில் நடைபெற்ற அதிமுகவின் ஐம்பத்து நான்காவது தொடக்க விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் சசிகலா பங்கேற்று பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பின்னர் விழாவில் பேசிய சசிகலா, இந்தியாவில் பொறியியல் படித்த மாணவர்கள் தமிழகத்தில்தான் அதிகம் உள்ளனர் என்றும் இதற்கு காரணம் எம்ஜிஆர் தான் என்றும் தெரிவித்தார். மேலும் மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க அதிமுகவால் மட்டும்தான் முடியும் என்றும் அதற்கு நல்ல தலைமை அமைய வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
முதலாளிய பக்கம் தலை வச்சு படுக்கிற பழக்கமே நமக்கு இல்லை. அதனால மக்களுக்கு நல்ல ஆட்சி கொடுக்கணும்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் தான் கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, நல்ல தலைமை இருந்தால் தான் கொடுக்க முடியும். அதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். திமுக ஆட்சி செய்யறத பார்த்துக்கிட்டு இருக்கேன். சட்டம் ஒழுங்கு சுத்தமா மேல காத்துல பறந்துகிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் மோசம்தான். எதையுமே அவங்க வந்து சரிவர கவனிக்கல. அதுக்கு முக்கிய காரணம் அரசாங்கத்தை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஒண்ணுமே தெரியாம இந்த காலத்துல அரசாங்கத்தை எல்லாம் நடத்த முடியாது. நீங்க வந்து டிவியில வேணா நீங்க வந்து விளம்பரம் கொடுத்துக்கிட்டு மக்களை ஏமாத்த பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ இனிமே தமிழ்நாட்டு மக்கள் வந்து ஏமாற மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரேஷன் கடைக்கு போனா பிரச்சனை, நீங்க ஏதாவது ஒரு பஞ்சாயத்துல போய் ஒரு வேலைக்கு போனீங்கன்னாக்கா கையில ப ஜோப்ல பணம் வச்சுக்கிட்டு தான் போகணும் நீங்க.